Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக சொல்ல போகிறேன். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக சொல்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சனிக்கிழமை அடுத்து ஏகாதேசியானது நாளை நாள் வருது. நாளை ஏகாதேசி சகல யோகமும் தரக்கூடிய பெருமாளுக்கு தளிகை போடக்கூடிய முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 7ஆம் நாள். ஸோ நாளை நாளில் சனிக்கிழமை ஏகாதசியானது வருது. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த கிழமை, ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த திதி. ஸோ இந்த மாதிரி பெருமாளுக்கு உகந்த நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகல யோகமும் தர பெருமாளுக்கு தளிகை இந்த மாதிரி போடணும். எப்படி தளிகை போடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசியுடைய சிறப்பை வந்து கொஞ்சம் சொல்ல போகிறேன். பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு நிறைய நாட்கள் இருந்தாலும் மிக மிக சிறப்பான நாட்களாக சொல்லப்படுவது பெருமாளுக்கு ரொம்ப உகந்த ஏகாதசி தான். பெருமாளுனாவே அந்த பெருமாளை சொன்ன உடனே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது சனிக்கிழமை விரதம் தான். புரட்டாசி மாதம் சனிக்கிழமெல்லாம் எல்லார் வீடுகள்லையுமே கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி நாம் எழுப்பப்படும். அந்த மாதிரி எழுப்பப்படுவது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு எந்த அளவுக்கு சக்தி அப்படிங்கிறது நம்ம சொல்ல வார்த்தையே கிடையாது. ஸோ அப்பேற்பட்ட சனிக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வரும்போது அது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பாக சொல்லப்படுது. இந்த சிறப்பான நாளை நாம் தவற விடக்கூடாது. ஸோ பெருமாளுக்கு உகந்த இந்த நாளில் கண்டிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுற மாதிரியே போட்டு வழிபாடு செய்யணும். அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த ஏகாதசியுடைய மகிமையை கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் தளிகை போடுறதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியும் நாளை நாள் ஒரே நாளில் வர்றதுனால மறக்காமல் பெருமாளை வழிபாடு செய்யுங்க அனைவரும். இதனால் சகல யோகமும் கிடைத்து உங்களுக்கான சங்கடங்கள் யாவும் தீரும். இது வந்து அடித்து சொல்லப்படுது ஆச்சாரிய பெருமாக்கள் மூலியமாக. பெருமாளுக்கு உகந்த நாள் என்று சனிக்கிழமை சொல்லுவாங்க. ஆகவே சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நம்மளுக்கு நேர்த்தி கடன்கள்லாம் வந்து தீரும். அதாவது நம்ம கடன்லாம் வந்து இருக்கிறது எல்லாமே பெருமாளை வழிபாடு செய்தால் அந்த நேர்த்தி கடன் நமக்கு தீரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மிகவும் பலன்கள் தரக்கூடியதாக அமையும். சனிக்கிழமை நீங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு கூட்டம் ஏகாந்தமாக இருக்கும். பல பக்தர்கள் சனிக்கிழமை தோறும் தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு செல்வதெல்லாம் வழக்கமாக கொண்டிருப்பாங்க.
சென்னை பகுதியில் இருக்கிறவங்க திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில்லையும், மயிலாப்பூர் மாதவா பெருமாள் கோவில்லையும், சைதாப்பேட்டை பெருமாள் கோவில்லலாம் போய் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அவ்வளோ சனிக்கிழமை கூட்டமாக இருக்கும். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த பகுதிகளில் போய் பெருமாளை தரிசிக்க நாளை நாள் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த கூட்டத்தை பார்க்கலாம். அதே போல் திருச்சியில் இருக்கிறவங்க கூட குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸ்ரீரங்கம் கோயிலெலாம் சொல்லவே தேவையில்லை, அங்கே அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பீமநகர் பெருமாள் கோவில்லையும் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பெருமாள் கோவிலெல்லாம் நாளை நாள் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்கும். நாளை நாள் சனிக்கிழமை ஏகாதசி வர்றதுனால இன்னும் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். மதுரையில் வந்து கூடலழகர் பெருமாள் கோவிலில் கூட்டம் இருக்கும். தள்ளக்குணம் பெருமாள் கோவிலில் கூட்டம் இருக்கும். ஒத்தக்கடை நரசிம்மர் கோவிலில் கூட்டம் இருக்கும். திருமேகூர் காளமேக பெருமாள் கோவிலில் கூட்டம் இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சனிக்கிழமை சென்று பெருமாளை தரிசித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா கூட்டத்தோட பெருமாளை பார்க்கறது ரொம்ப விசேஷம். அதே போல் மாதந்தோறும் ஏகாதசி வரும் அல்லவா, இந்த ஏகாதசி நாளில் பெருமாளை நினைத்து விரதம் இருந்து பாராயணப்படுத்தி ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை சேவிக்கக்கூடிய பக்தர்களுக்கு அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். ஏகாதசியான நாளை நாள் விரதம் மேற்கொண்டு பெருமாளை சேவித்தால் நம்ம எண்ணக்கூடிய காரியம் யாவுமே கைகூடும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் குடிக்கொள்ளும். இதெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ நாளை தினம் சனிக்கிழமை திருமாலுக்குரிய நாளில் திருமாலை வணங்கி வழிபாடக்கூடிய அற்புதமான ஏகாதசியும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே விசேஷம். விரதம் இருந்து நீங்கள் நாளை நாள் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு ரொம்ப பிடித்த துளசி மாலை சாத்தி வணங்கி பிரார்த்தனை செய்யுங்க. இது வந்து ஆனி மாத ஏகாதசி, அதுவும் தேய்பிறை ஏகாதசி. இதில் விரதம் இருக்கிறது இன்னும் சிறப்பு. சனிக்கிழமை நன்னாளில் பெருமாளை தரிசனம் செய்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். கரெக்டாக அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை விரதம் வருது. ஸோ கார்த்திகை விரதத்துக்கு முன்னாடி சனிக்கிழமை ஏகாதசி வந்திருக்கிறதுனால பெருமாளை தளிகை போட்டு வழிபாடு செய்கிறது நல்லது. ஸோ எப்படி தளிகை போட்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி தளிகை போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகங்கள்லே மோசமான கிரகமாக கருதப்படக்கூடிய சனி பகவான் இருக்கிறார்ல, அவரால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் நீங்கள் நாளைய சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது. ஸோ ஆனி சனிக்கிழமை ஏகாதசி அப்படி என்ன சிறப்புங்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்னதன் மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் அவரை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. அவருக்கு நாளைய சனிக்கிழமை தளிகை வந்து போடணும். அதாவது தளிகை படையல் வந்து இட்டு அவரை வழிபாடு செய்யணும். அந்த முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த முறையை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவ படம் இருக்குல்ல, அந்த திருவுருவ படத்தை ஒரு மணப்பலகையில் எடுத்து வைங்க.
மணப்பலகையில் எடுத்து வைத்து அதை அழகாக அலங்கரித்துக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்களை கொண்டு அதை வந்து ரெடி பண்ணுங்க. அதாவது எதை ரெடி பண்ண சொல்கிறேன்னா, மணப்பலகையில் இருக்கக்கூடிய பெருமாளை ரெடி பண்ணுங்க. குறிப்பாக பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தமான துளசி அந்த அலங்காரத்தில் இருப்பது அவசியம். பெருமாளுடைய படத்திற்கு முன் சிறிய விநாயகர் விக்கிரகம் அல்லது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து கொள்ளுங்க. நான் சொல்கிற முறையிலேயே எல்லாமே பண்ணுங்க. அதன் பின்பு பெருமாள் படத்திற்கு முன்னு 3 இலைகள் போட்டு 5 வகை சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. பெருமாளை அலங்காரம் பண்ணதுக்கு பின்னாடி பிள்ளையார் பிடித்து வைத்து அதுக்கு முன்னாடி வாழை இலை வந்து போடணும். 3 அப்படி இல்லைன்னா 5 அந்த மாதிரி வாழை இலையை போடணும். வாழை இலையை போட்டதுக்கு பின்னாடி 5 வகை சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். என்னென்ன வாழை இலையில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து தயிர் சாதத்தில் வந்து நம்ம வந்து மாதுளை முத்து போடணும். இதில் என்ன ஒரு இதுனா, இப்போ நான் சொன்ன எல்லா சாதத்துலேயும் வெங்காயம் சேர்க்காம மிளகு மட்டும் போட்டு செய்யணும். மிளகுனா மிளகு இருக்குல்ல, அதை வந்து தூள் பண்ணி காரத்துக்கு அதை மட்டும் நம்ம இந்த காரத்துக்கு பயன்படுத்தணும். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப வந்து பெருமாளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இதில் நாம் இன்னொன்று என்னென்னா, பானக நைவேத்தியமாக படைக்க வேண்டும். இதை எல்லாத்துக்கும் மேலே மாவிளக்கையும் படைக்கணும். இப்படி வாழை இலையில் இதெல்லாம் படைத்து வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி சாதங்கள் செய்து வரிசையாக வாழை இலையில் வைத்து வழிபாடுங்க. இந்த சாதங்களை கொண்டு பெருமாளுடைய திருமுகத்தை புரட்டாசி சனிக்கிழமையில் வழிபாடு செய்கிறதுக்கு வருவீங்கள, அந்த மாதிரி கூட நாளை நாள் வரைந்து வழிபாடு செய்யலாம். இல்லை நீங்கள் வெறும் சாதம் மட்டும் இப்போ நீங்கள் வாழை இலையில் பார்க்குற மாதிரி செய்து கூட வைக்கலாம். இந்த மாதிரி வைத்து பெருமாளுக்கு தீபம் ஏற்றி தூப ஆராதனை காட்டி கோவிந்தா அப்படிங்கிற நாமம் சொல்லி வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்த பிறகு கற்பூரம் அணைந்ததுக்கு பின்னாடி தளிகையில் வைக்கப்பட்ட சாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பிரசாதமாக கொடுத்து நீங்களும் சாப்பிட வேண்டும். நாளைய சனிக்கிழமை இந்த மாதிரி தாங்க பெருமாளுக்கு தளிகை போடணும். சனிக்கிழமை நாளை நாள் முழுவதுமாக உபவேசம் இருந்து பகலில் ஒரு 1 மணிக்கு தளிகை போட்டு வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்க முடியலன்னா காலையிலே எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு கூட விரதம் இருக்கிற மாதிரி பண்ணுங்க. தளிகை போட்ட பிறகு கோவிந்தா நாமம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். கோவிந்தா கோவிந்தா என சொல்லி வழிபாடு செய்யும்போது கஷ்டங்கள் மீண்டும் வராது என்பது ஐதீகம். தெரிந்தவர்கள் கூட நாளை நாள் விஷ்ணு சகஸ்ராம சொல்லி வழிபாடு செய்யுங்க இந்த பூஜையில். தெரியாதவர்கள் கோவிந்த நாமம் மட்டும் சொல்லி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் அஷ்டலக்ஷ்மியின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
நாளை இந்த ஆணியில் சனிக்கிழமை ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு தளிகை போட்டு விரதம் கடைபிடித்து அவருடைய அருளை பெறுங்க என்பது தான் நான் சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் தளிகை போடுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தளிகை போடுறதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு தளிகை போட்டு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த தளிகை போடக்கூடிய விஷயத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப தளிகை போட்டு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.